Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் ஒரு வெரைட்டியான கத்திரிக்காய் ரவா உப்புமா செஞ்சுருக்கேங்க. நான் நிறைய வெரைட்டி உப்புமா சேனலில் காட்டியிருக்கேன். அதை உங்களுக்கு பிடி வேணும்னு நினச்சா நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த உப்புமா ரொம்ப டேஸ்டியாகவும் சிறு புளிப்பு கத்திரிக்காய் சுவையோடு அருமையாக இருக்குங்க. இது வந்து தின்ன தின்னவே திகட்டாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. நிறைய பேருக்கு உப்புமாவுன்னாவே பிடிக்காது. ஆனால் இந்த உப்புமாவை செஞ்சு சாப்பிட்டாங்களான்னா அவங்க இதையே செஞ்சு சாப்பிடுவாங்க மறுபடியும் மறுபடியும். தேவையானது வெங்காயம், வரமிளகா, இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகா, புளி கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கேங்க. பாருங்கள், சீவி வச்சுருக்கிறேன். கத்திரிக்காவை மெலிஸ் மெலிசாக அறுத்து தான் வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை இத்தனையும் இருக்குது. இப்போ பார்க்கலாம் ஒன் பை ஒன்னாக என்னென்ன போடுறேன்ட்டு வாங்க. இப்போ ஆயில் ஊற்றியாச்சுங்க. இப்போ ரவையை நான் போட்டு நல்லா வறுத்துக்க போகிறேன். நல்லா ரவையை அதாவது தீயாமல் வறுக்கணும். கொஞ்சம் தீஞ்சு போயிருந்தாலும் அதோடைய சுவையே கெட்டு போயிடும். அப்புறம் நினச்ச மாதிரியே யாரும் சாப்பிடாம போயிடுவாங்க. அதனால் நம்ம இதெல்லாமே பார்த்துக்கணும். இப்போ நான் வந்து ரவையை நல்லா வறுத்துக்கிட்டேன். வறுத்து அது ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுட்டேன். இப்போ நான் பாருங்கள் எடுத்து வச்சுட்டேன். இப்போ திரும்பியும் அதே வாணலியில் ஆயில் ஊற்றி கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு அரை அரை ஸ்பூன் அளவு போட்டேன். ஒரு கிளாஸு அளவு தான் நான் ரவை போட்டிருக்கேங்க. அதனால் இதை வந்து அரை அரை ஸ்பூன் அளவு போட்டால் போதும். இதுவும் வந்து கருக்காமல் நல்லா பொன்னிறமாக வறுக்கணும். பிறகு நான் இஞ்சி, வரமிளகா, பச்சை மிளகா, கருவேப்பிலை எத்தனையுமே இதில் சேர்த்த போகிறேங்க. முதல்ல கருவேப்பிலையை சேர்த்துட்டு அது நல்லா வ எண்ணெயில் போட்ட உடனே அதோடைய வாசமே தனி வாசமாக இருக்கும். அதன் பிறகு நான் வெங்காயம் போட போகிறேன் பாருங்கள். இஞ்சி, வரமிளகா, வெங்காயம், பச்சை மிளகா ரெண்டு போட்டாச்சுங்க. எல்லாம் சேர்த்து உங்களுக்கு பச்சை மிளகா மட்டுமே போடணும்னு நினச்சா கூட போடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் அது ரெண்டு மட்டும் சேர்த்திருக்கேன். இப்போ நான் பாருங்கள் மெலிசாக சீவி அதாவது கத்திலேயே அறுத்து வச்சுருக்கேன். ஏன்னா சீக்கிரம் வேகணும், அதனால் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை வந்து தண்ணியெல்லாம் வடித்து அதன் பிறகு இந்த வெங்காயத்தோட உடனே போடுங்க. ஏன்னா வெங்காயமும் இதுவும் சேம் டைம் வேகணும். அவ்வளோதாங்க. வதங்கினா போதும். கத்திரிக்காய் அந்த அளவுக்கு நான் மெலிசாக சீவி இருக்கேன். நம்ம வேறு விதமாக பொடி பொடியாக சீவினோம்னா அந்த நம்ம கிளறும் போது எல்லாம் நசுங்கி போயிடும். அதனால் இந்த மாதிரி நீளமாக நமக்கு தெரியணும் அந்த கத்திரிக்காய். அதனால் இந்த மாதிரி நான் சீவின மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டு வ நல்லா வதக்கணும்.
இப்போ நான் கொஞ்சம் நேரம் கழித்து இதை மூடி வைக்க பாருங்கள், உப்பு போட்டுட்டு. ஏன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே பிளேட் போட்டு மூடி வச்சிட்டோம்னா கொஞ்ச நேரம் அது வதங்கும். எப்படி வெங்காயம் வந்து வெங்காயமும் கத்திரிக்காவும் ஒரு கண்ணாடி பதத்துக்கு தான் வெந்திருக்கு. சிறிதளவு சிறிது நேரம் மூடி வச்சிடலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூளும் போடணும். ஏன்னா நம்ம புளி போட போகிறோம், அதனால் பெருங்காயத்தூள் போடணும். போட்டு கலக்கி விட்டாச்சு. இப்போ கொஞ்ச நேரம் நான் மூடி வைக்க போகிறேன். ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. கலந்து விட்டோன்னா பாருங்கள், அப்படியே பு இதாகிடுச்சு, நல்லா அது அதுலேயே வெந்துருச்சு இந்த கத்திரிக்காய் எல்லாமே. பாருங்கள் எப்படி இருக்குது. இதே போதும். தண்ணீர் கொதித்த உடனே கரெக்டான ஒரு பதத்துக்கு வந்துடும். இப்போ நான் எல்லாம் கலந்து விட்டாச்சு. பிறகு நம்ம இதுக்கு தேவையான அளவு தண்ணி, இப்போ புளி ஊற்றிட்டு தண்ணி ஊற்ற போகிறேங்க. இப்போ புளி வந்து கால் கிளாஸ் அளவு ஊற்றிருக்கேங்க. இப்போ கெட்டியாக தான் நான் கரைச்சி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் சிறிதளவு புளிப்பு தன்மையுடன் இருக்கும்போது இந்த உப்புமா சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். இப்போ நான் தண்ணி வந்து ரெண்டு கிளாஸ் அளவு, அதாவது ஒன்றே முக்கால் கிளாஸ் வெறும் தண்ணி ஊற்றிருக்கிறேங்க. கால் கிளாஸ் அளவு புளி தண்ணி ஊற்றினேன், அவ்வளோதாங்க. மொத்தம் வந்து ரெண்டு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு ஒருத்தருக்கு ரொம்ப கொல கொல வேணும்னா ரெண்டரை கிளாஸ் தண்ணி ஊற்றுங்க. நான் வந்து அப்படி இல்லை, கொஞ்சம் மீடியமாக இருக்கணும் அந்த உப்புமா. அதாவது உதிரி உதிரியாகவும் இருந்தால் இன்னும் கூட கம்மி பண்ணலாம். நான் ஒரு மீடியம் உதிரி உதிரியாக இருக்கணுங்கிறதுக்காக நான் கரெக்டாக ரெண்டு ஒன்றுக்கு ரெண்டு ஊற்றிருக்கேங்க. மஞ்சத்தூளும் போட்டாச்சு. கொத்தமல்லி தழை கருவேப்பிலையும் திரும்பி போடலாம். அதாவது கருவேப்பிலை நான் திரும்பியும் போட்டிருக்கேன் பச்சையாகவே. அவ்வளோதாங்க. கொதிக்கட்டும். கொதிச்சிச்சு பாருங்கள். இப்போ ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டி விட வேண்டியது தாங்க. ஆல்ரெடி கத்திரிக்காயெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ எல்லாமே இந்த ரவையெல்லாம் சேர்த்து விட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். மூடின பிறகு அப்படியே தம்மில் நல்லா வெந்துடும். அவ்வளோதாங்க. நிறைய பேருக்கு உப்புமாவெல்லாம் பிடிக்காமல் இருக்கும். இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்களான்னா உப்புமாவா முகம் முகம் சுளிச்சவங்க எல்லாமே சாப்பிட ஆரம்பிப்பாங்க. அவ்வளோதாங்க. இதுக்கு வந்து ஒரு சட்னி செஞ்சுருக்கேன். தேங்காய் போடாமையே பொட்டுக்கடலை, சீரகம், கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை எல்லாமே போட்டு, அதாவது இதெல்லாம் சேர்த்து நான் ஒரு சட்னி ரெடி பண்ணிட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அது கா உப்புமாவு காம்பினேஷனாக இருந்தது. அந்த சீரக வாசனையோடு அந்த உப்புமாவு இது சட்னி அவ்வளோ நல்லா இருந்தது. இப்போ பாருங்கள், பொல பொல பொலன்னு ஆயிடுச்சு உப்புமாவு. இப்போ நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன்.
இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க கூட உப்புமா உணவு பிடிக்காம தான் இருக்குங்க. இந்த மாதிரி கத்திரிக்காயோடு செஞ்சு இந்த புளிப்பு தன்மையோடு கொடுத்தீங்கன்னா அவங்க கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. Banglore To Salem Foods சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஷேர் பண்ணுங்கள் முடிஞ்சால். Thank you for வாட்சிங்.